ஓம் சாந்தி. நாம் பிரம்ம பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று எதுவும் புதிதல்ல, அதாவது நத்திங் நியூ அப்படிங்கிற அந்த உணர்வின் மூலமாக சதா தடைகளை வென்றவராக ஆகுங்க. இது பற்றி நம்ம பார்க்கலாம். பிரம்ம பாபா தன்னை விலகி இருந்து பார்க்கும் சாட்சியாளராக கருதியதுனால அவருடைய பெருமையில நிலைத்து நிற்க முடிஞ்சது. பல இடையூறுகள் வந்தது, இருந்தாலும் எதுவும் புதிதல்ல அப்படிங்கிற இந்த ஞானத்தினால அசைக்க முடியாத நிலையில பிரம்ம பாபா இருந்தாங்க. பிரம்ம பாபா என்னைக்கும் ஏன் அப்படின்னு கேட்டது கிடையாது. கல்யாணக்காரியினுடைய கையும் தொடர்பும் நமக்கு இருக்குது, மேலும் இந்த நாடகமும் நன்மைக்கானது, ஆகினால எந்த ஒரு இடைஞ்சலோ அல்லது பாதிப்போ ஏற்படாது அப்படிங்கிற அந்த உணர்வை எப்பொழுதும் உறுதியாக கொண்டிருந்தாங்க. இந்த துணை அவரை மேன்மேலும் முன்னே அழைச்சிட்டு வந்தது. விஷயங்கள் வரும், பிறகு மாறும், ஆனால் நாம் என்னைக்கும் அசையக்கூடாது. அதுபோல நாமும் தந்தையினுடைய இந்த விசேஷ குணத்தை பின்பற்றணும். ஒவ்வொரு காட்சியை பார்க்கும் போதும் பல முறை நடந்த காட்சி மீண்டும் ஒரு முறை நடக்குது. அதாவது நான் மீண்டும் செஞ்சிட்ருக்கேன், சிந்திக்காதீங்க, அதை பற்றி பேசுவதும் கூடாது என்னும் அனுபவம் உண்டாகட்டுங்கிறாங்க. கல்பத்துக்கு முன்னாடி எது நடந்ததோ அது மீண்டும் நடக்குது. ஒரு வினாடிக்கு முன் நடந்த காட்சி தெளிவாக நினைவில் இருக்கிற மாதிரி போன கல்பத்தில் நடந்ததும் தெளிவாக நினைவில் இருக்கும். தன்னை விலகி இருக்கும் பார்வையாளராக உணர்ந்து அல்லது திரிகால தரிசி என்னும் உணர்வில் இருக்கும்போது சென்ற கல்பத்தினை புதியதாகவும் தெளிவாகவும் அனுபவம் செய்ய முடியும். ஆகையினால எதுவும் புதிதல்ல. நம்முடைய முயற்சியில மிகப்பெரிய தடையாக இருப்பது தொடர்ந்து தன்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் கடந்த கால விஷயங்களை தன்னுடைய உள் மனதில் நினைப்பதும் அதை பற்றி பேசுவதும் தான். விக்னங்களை வெல்லுபவராக மாற விதி என்ன அப்படின்னா, கடந்து போன விஷயங்களை கடந்து போன ஏதோ ஒரு பழைய பிறவியின் விஷயங்களாக உணர்வது. கடந்த விஷயங்களை மனதில் வைக்காதீங்க. கடந்து போன விஷயங்களை கடந்து போன ஏதோ ஒரு பழைய பிறவியின் விஷயங்களாக உணரணும்.
கடந்த விஷயங்களை மனதில் வைக்காதீங்க, சிந்திக்காதீங்க. கடந்தது கடந்தவையாகவே இருக்கட்டும் அப்படின்னு எண்ணி தொடர்ந்து முன்னேறுங்க. அதனால விக்னங்களை வெற்றி கொள்பவராக ஆவீங்க அப்படிங்கிறாங்க பிரம்மபாபா. எந்தவித விக்னங்களையும் ஒரு வினாடியில தாண்டி குதிச்சு செல்ல உங்களை டபுள் லைட் ஸ்திதியில நிலைநிறுத்துங்க. நாடகத்தினுடைய ஒவ்வொரு காட்சியையும் திரிகால தரிசியாக பாருங்க. மனதை தளர விடாமல் சதா மகிழ்ச்சியா இருங்க. என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு சிந்திப்பதை விட்டுட்டு சக்திசாலியாகுங்க. பாபா மங்களம் செய்யக்கூடியவங்க, நாடகமும் மங்களமானது. இந்த உணர்வின் மூலமா நீங்க விக்னங்களை வெற்றி கொள்பவராக முடியும். தடை அப்படிங்கிறது உங்களை விழ வைப்பதற்காக வரல, உங்களை மேலும் சக்திசாலியாக ஆக்குவதற்காக தான் வருது. ஆகையினால தடைகளை கண்டு குழம்ப வேண்டாம். பரீட்சையை கண்டு நல்ல மாணவர்கள் சந்தோஷம் அடைகிறாங்க. ஏன்னா இதன் மூலமா நாம மேலும் முன்னேற போகிறோம் அப்படிங்கிறது அவங்க உணர்வுல இருக்குது. ஆகையினால அதை கடினமாகவும் கருத மாட்டாங்க. ஆகையினால விக்னம் அப்படிங்கிறது என்னை விக்னங்களை வெற்றி கொள்பவர் ஆக்குவதற்காக வருது, தோல்வி அடைய செய்வதற்காக அல்ல அப்படின்னு உணருங்கிறாங்க. சிங்கத்தினை மாதிரி மாயனுடைய தடை வந்தாலும் யோக அக்னியானது எரியட்டும். எரியக்கூடிய தீயை பயங்கரமான சிங்கம் கூட எதிர்கொள்ள முடியாது. யோக அக்னியானது தொடர்ந்து எரியும் பொழுது உருவத்திலும் வர முடியாது. அனைத்து தடைகளும் முடிஞ்சு போகும். ஞானம் நிறைந்தவர்களாகி அனைத்து தடைகளையும் சூழ்நிலையையும் தாண்டி செல்லுங்க. ஸ்திரநிலை அடைய அங்கதனை போலாகி விக்னங்களை வெற்றி கொண்டவராகுங்க. எப்படி அன்னப்பறவை முத்துக்களை தேர்ந்தெடுப்பது மாதிரி, நீரிலிருந்து பாலை மட்டும் பிரிப்பது மாதிரி, உங்கள் முன் வரும் சோதனைக்கு எவரேனும் காரணமாக இருக்கும்போது ஏன் இவர் இதை எனக்கு செய்கிறார், இவ்வாறு செய்திருக்க கூடாதே அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பாதீங்க. எது நடந்ததோ அனைத்தும் நன்மைக்கு. அதில் இருக்கக்கூடிய நல்லதை பிரித்து எடுங்க. இதை யார் செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க அப்படின்னு நேரத்தை வீணாக்க வேண்டாம்.
ஏன், எதற்கு அப்படிங்கிற கேள்வியில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா தோல்வி அடைவீங்க. எதை பற்றியும் எளிதில் உணர்ச்சி வசப்படுவது அப்படின்னா தோல்வி அடையுது. அதனால் எதுவும் புதிதல்ல அப்படிங்கிற அபியாசம் செய்யுங்க. நான் கல்ப கல்பமாக வெற்றி அடையக்கூடியவன் அப்படிங்கிற அந்த உணர்வின் மூலமாக தடையை வெற்றி கொள்ளுங்க. எப்படி மலையானது ஆடாமல் அசையாமல் ஸ்திரமாக இருக்குதோ அதே மாதிரி நாமும் ஆடாமல் அசையாத அங்கதனை மாதிரி இருக்கணும். இந்த நாடகத்தில் கடந்து போனது மீண்டும் திரும்பி வராது என்னும் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் இருக்கட்டும். இது மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகே வரும். அது மாதிரி பலவீனங்களையும் மீண்டும் மீண்டும் திரும்ப வரவிட வேண்டாம். அப்பதான் நீங்கள் பலவீனங்களை வென்றவராக முடியும். ஞானம் நிறைந்தவராகி புதியது எதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த பாடத்தில் முழு கவனம் வைக்கும்போது தடைகளினால் எந்தவித குழப்பங்களும் ஏற்படாது. நாடகத்தின் துணை காட்சிகளை கண்டு நின்று விட மாட்டீங்க. தொடர்ந்து முன்னேறுவீங்க. எது நடந்தாலும் அது துணை காட்சி. இந்த துணை காட்சிகளை கண்டு உங்களுடைய குறிக்கோளை விட்டு பாதை மாறிடக்கூடாது. இவைகளை கடந்து முன்னேறிக்கொண்டே இருங்க. உங்களுடைய லட்சியத்தை அருகில அனுபவம் செய்வீங்க. உங்களை சுற்றி இருக்கும் சூழ்நிலையை சக்திசாலியாக்கக்கூடியவராக ஆகுங்க. அதனை கெடுக்கக்கூடியவராக வேண்டாம். தடைகளை வெற்றி கொள்பவராக ஆவதற்கு சொற்களின் மூலமான சேவைகளை விட நினைவு செய்யும் யோக நிகழ்ச்சிகள் அதிகம் இருக்கட்டும். சத்தத்தில் வரும்பொழுது சில சமயம் உங்கள் ஸ்திதியும் கீழே வரலாம். அதனால நினைவு அப்படிங்கிற கோட்டையை உருவாக்குங்க. பின் சேவை மைதானத்தில் இறங்குங்க. எப்படி சூழ்நிலைகள் வருவது போல் விலகவும் செய்யும். அதுபோல இந்த துணை காட்சிகள் வருவது போல் மீண்டும் முடிந்து போகும். அதனால் அதை பற்றி பேசவும் வேண்டாம், நினைவு செய்யவும் வேண்டாம். இதற்கு தான் முற்றுப்புள்ளி வைப்பது என்பது. எவர் மூலமாவது தடையானது வந்தா அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு அதனால் அடைய வேண்டிய நன்மையை பெற்று மென்மேலும் முன்னேறுங்க. நின்றுவிடக்கூடாது. எல்லா காரியங்களையும் செய்து வந்தாலும் அதில் சுப பாவனை இருக்கட்டும். எது நடந்தாலும் அதில் நன்மை இருக்குது, எதுவுமே புதிதல்ல அப்படிங்கிற அந்த உணர்வின் மூலம் சாட்சியாக இருந்து நாடகத்தினுடைய ஒவ்வொரு காட்சியையும் பாருங்க.
இதனால் மகிழ்ச்சியை அனுபவம் செய்ய முடியும். சதா சாட்சி அப்படிங்கிற ஆசனத்தில் அமர்ந்து ஆஹா டிராமா ஆஹா அப்படிங்கிற பாட்டை பாடுங்க. இதனால தடைகளை வெற்றி கொள்பவராக ஆவீங்க. ஏதாவது ஒரு பழைய சமஸ்காரமானது இந்த சகஜமான வழியில தடைக்கல்லாக வரக்கூடும். சக்தி இல்லாத காரணத்தினால எப்படி ஏன் அப்படிங்கிற விஸ்தாரத்துல சென்று அந்த கல்லை உடைக்க ஆரம்பிக்கிறீங்க. ஏன் இது நடந்தது? இது நடக்கக்கூடாதே, எவ்வளோ நாள் இது மாதிரி தொடரும், இது கடினமாக உள்ளதே என்பவை வீணான எண்ணங்கள். இதனால கல்லை உடைக்க முயற்சிக்கிறீங்க. இந்த முயற்சினால மனம் தளர விடுறீங்க. ஆனால் இதற்கு எளிய வழி தடைக்கல்லை தாண்டி குதித்து செல்பவராகி விக்னங்களை வெற்றி கொள்ளுங்க. ஸ்தாபனை காரியத்தில் பெரிய மற்றும் சிறிய தடைகள் என்பது இருந்தே தீரும். ஆனாலும் ஹனுமன் முழு மலையையே உள்ளங்கையில் தூக்கி வந்ததாக பக்தியில் சொல்லப்படுது. அதே மாதிரி எவ்வளோ பெரிய தடைகள் புயல்கள் வந்தாலும் அதை பொம்மையாக கருதி விளையாட்டாக கடந்துட்டு போங்க. தடைகளை தங்களுடைய மனதிலோ அல்லது மற்றவர்கள் முன்போ விஸ்தாரம் ஆக்காதீங்க. எதுவும் புதிதல்ல என முற்றுப்புள்ளி வைத்துக்கொண்டு முன்னேறுங்க. பாபா ஞானம் மற்றும் யோகத்தின் சாரத்துல நிலையா இருந்து விஸ்தாரத்தையும் சாரமாக்கினாங்க. அவர் தடைகளை பற்றி பேசி நேரத்தையும் சக்தியையும் வீணாக்கல. அதே மாதிரி தந்தையை பின்பற்றணும். யார் நேரத்தையும் சக்தியையும் சேமிக்கிறாங்களோ அவங்க என்றும் புன்சிரிப்போடு மகிழ்ச்சியாக தடையை தாண்டி செல்வாங்க. எதுவும் புதிதல்ல என்னும் உணர்வின் மூலம் தடைகளை வெற்றி கொள்பவராக ஆகுங்க. ஸ்தாபனை நேரத்தில் வசை மாறியும் குற்றச்சாட்டுகளும் இருந்தது. இதனால் பிராமண குழந்தைகள் அதிருப்தியுற்று சிறு விஷயங்களுக்கு கூட பலவித தடைகளை உருவாக்குவதற்கு காரணமானாங்க. அவங்களை திருப்தி செய்யும் உணர்வோடு அவங்க மீது குற்றம் சுமத்தாம நல் உணர்வோடு அவங்களை முன்னேற செய்தார் பிரம்ம பாபா. இனிமையா நல் உணர்வோடு தூய்மையான எண்ணங்கள் மூலம் தன்னை எதிர்த்தவங்களுக்கு பொறுமையால் பாடத்தை கற்றுக் கொடுத்தாங்க. எதுவும் புதிதல்ல என்னும் உணர்வோடு அனைத்து தடைகளையும் கடந்து சென்றாங்க.
பிராமண வாழ்க்கையில தடைகளிலிருந்து விடுபட வைப்பது சேவைதான். ஆனாலும் சேவையின் போது கூட நிறைய சோதனைகளும் தடைகளும் வரும். தடைகளிலிருந்து விடுபட்டவரே உண்மையான சேவாதாரி. தடைகள் அப்படிங்கிறது நாடகத்துல நிச்சயிக்கப்பட்டது. அவை வரணும், வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த தடைகள் நம்மை அனுபவசாலியாக ஆக்குது. இவற்றை தடைகளாக உணராமல் உங்கள் அனுபவத்தை அதிகரிக்கக்கூடியதாக உணருங்க. தடைகள் அப்படின்னா நிமித்தமாக ஆகி இருக்கக்கூடிய ஆத்மாவை அனுபவி ஆக்கக்கூடிய ஆசிரியராக உணருங்க. அப்போ தடையின் ரூபம் மறைந்து தடைகளை வென்றவராக ஆவீங்க. இது போன்று பிரம்ம பாபாவை பின்பற்றுபவர்களாக ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.